என்னதான் மக்கள் நம் பக்கம் இருந்தாலும் கூடவே சட்ட போராட்டமும் நமக்கு தெரியும். சட்டத்தில் இருக்கிற எல்லா லாவுமே நம்ம கரைச்சி குடிச்சிருந்தாலும் மக்கள் கூடவே நம்ம கூட வருவாங்க. பண பலமும் இருந்தாலும் அறிவாற்றல் இருந்தாலும் உண்மையிலுமே ஒண்ணு சொல்றேன், இதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒண்ணு தேவைப்படுதுங்க. அவங்க நினைக்கிற மாதிரியே நடக்குது. ஆமா, அது முக்கியமா தமிழக வெற்றி கழகத்திற்கு அது நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன ஒரு சீக்கிரட்டா ஒரு சஸ்பென்ஸா சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா சொல்லிட்டு கடைசியில சொல்றேன் பாருங்க, உண்மையிலுமே நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்க, அக்செப்ட் பண்ணி தான் தீரணும். ஏன்னா இதெல்லாம் நீங்க கண்கூட பாத்தீங்க. ஓகே, இதை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரீகேப் மாதிரி எல்லாத்தையும் பார்ப்போம். இன்னைக்கு என்ன பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய nainar nagendran அவர்கள் வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா, இருந்தாலும் அவருடைய அரசியல் அவர் சார்ந்திருக்கும் கட்சிக்காக அவர் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. அதனால அவர் பேசினதுக்கு தக்க பதிலடியா sengottaiyan அவர்கள் வந்து இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதுவும் முறைப்படி நியாயமான முறையில சொல்லியிருக்காரு. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். என்ன சொன்னாரு ஏது அப்படின்னு சொல்லிட்டு அது டீட்டெயில்ஸா உள்ள பார்ப்போம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடந்தது. அங்கு நடந்த கூட்டத்துல யார் யாரு பேசுனாங்க, நிறைய பேர் பேசுனாங்க, எல்லா கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பேசுனாங்கன்னு வச்சுங்களேன். அதுல ஐயா பழனிசாமி ஐயா அவர்கள் பேசுனது எல்லாமே ஹைலைட் தான். பட் இருந்தாலும் குறிப்பா வந்து 5000 ரூபாய் பொங்கல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஓகே, இதை தாண்டி அங்க ஒரு ஆக்ரோஷமா பேசுனவரை பத்தி நம்ம பேசியே ஆகணும். அவர் CV Shanmugam அவர்கள் ஒண்ணு பேசின வார்த்தைகள் ரெண்டு விஷயத்த சொன்னாரு. அந்த ரெண்டு விஷயம் உண்மையிலுமே நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதா தான் இருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால். ஏன்னா அவர் சொன்ன விஷயம் அப்படி, அது பத்தியும் அது கூடவே வந்து தெய்வீகமா ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாங்க வளர்மதி அவர்களும். சோ இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க ஏது அப்படிங்கிறது வீடியோ ஃபுல்லாவே இதை பத்தி தான் பேச போறோம். ஓகே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றதா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்னு சொல்லிட்டு. அடுத்தது அந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க, ஹாப்பியா இருக்கு, அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா நீங்க பாக்குறது மத்தவங்களும் அப்படியே அதை பார்த்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் அந்த கமெண்ட்ஸ்ல இருக்க ஹைப்பு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டீம்ல கேட்கறாங்க. நானும் சொல்லிட்டு தான் வரேன், இன்னைக்கும் சொல்லிடுங்க, ஹைப்பை கொடுத்துருங்க. ஓகே, ஸோ விஷயத்துக்குள்ள போயிருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கடா அந்த விஷயத்தை என்னடா அது அந்த சொன்னையே என்னதான் பண பலம் இதெல்லாம் இருந்தாலும் ஒண்ணு நம்ம அவங்க நினைக்கிற மாதிரி நடக்குது அப்படின்ட்டு அதை சொல்றாரு. லாஸ்ட்ல சொன்னாதான் இந்த கண்டென்ட் எல்லாம் சொல்லிட்டே போய் சொன்னாதான் அது உங்களுக்கு கிரிப்பா நீங்க உண்மையிலுமே அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளுடைய பொதுக்குழு கூட்டம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுக்குழு கூட்டத்துல வந்து CV Shanmugam அவர்கள் பேசின பேச்சு வந்து உண்மையிலுமே ஃபுல்லாவே அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தேன். அதுல அவர் நிறைய பேசி வச்சாரு. ஆனா இருந்தாலும் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது இன்னைக்கு நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில், அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த முதலமைச்சர் பதவியில் இருக்கிறதுக்கு காரணமே நாங்க தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது 3 லட்சம் ஓட்டு வித்தியாசம்தான் இன்னைக்கு நாங்க விட்டு கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. விட்டு கொடுத்திருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத விட அவர் சொல்லியிருக்கிறது எங்களாலதான் நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படி. அதை தாண்டி ஒரு வார்த்தை சொன்னாரு, அது நாம சொல்லக்கூடாது. ஏன்னா அரசியல்வாதிகள் அது பேசிக்கிறது, அது அவங்க மேல வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிடம் சி.வி. சண்முகம் மேலையும் அவங்க கேஸ் போட்டுக்கிட்டு போறாங்க, அது என்னவோ. ஆனா அவர் சொன்னது வந்து எங்களாலதான் நீங்க வந்து இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னடா அது 3 லட்சம் ஓட்டு எப்படா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணக்கெல்லாம் இருந்து நமக்கு உங்களுக்கே தெரியும் வந்து 234 தொகுதியில வந்து அங்கங்க தோத்த வித்தியாசத்தை அவர் வச்சு சொல்றாரு. ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்க வென்று, அதாவது வெற்றி பெற்ற ஒவ்வொரு வேட்பாளர் வித்தியாசம் ஒரு 200, 1000, 2000, 3000, 5000 இப்படி எல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு வந்தா டோட்டலா 3 லட்சம் தான். இந்த 3 லட்சமும் எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இது. ஏன்னா பரப்புரை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியமான ஒன்று. அந்த பரப்புரையால் மட்டுமே மக்களின் கவனத்தை ஈர்த்து அதை ஓட்டாக மாற்ற முடியும். இதுதான் நிதர்சன உண்மை. ஆனா பரப்புரை செய்வதற்கு அந்த கட்சியில் முழு மனசோடு செய்யணுங்க. உண்மையில சொல்றேன், முழு மனசோடு செய்யணும். ஏனாதோ ஆனா ஏதோ அப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுறமா, ஓகே இது வந்து நான் அப்படி செய்கிறேன், நான் இப்படி செய்கிறேன், எங்க கட்சி இப்படி தெரியுமா, அப்படிலாம் கிடையாது. அது முழு மனசோடு நம்ம வென்று, அதாவது வெற்றி பெறோம் தோல்வி அது ரெண்டாவது விஷயம். ஆனா முழு மனசோடு அர்ப்பணிப்போட அந்த பரப்புரை செய்யணும், அதுதான் முக்கியமானது. அது பரப்புரை என்ன ஏதோ சொல்லிட்டாங்களே அப்படின்னு தலைமை வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க கட்சியை விட்டு sengottaiyan அவர்கள் மாதிரி தனியா போயிருங்க. அவர் நீக்கப்பட்டாரோ போனாரோ என்னமோ, அவர் சம்பவம் வேற செஞ்சிருக்காரு, அதையும் நம்ம பேசணும். ஆனா இந்த இவர் சொன்னது வந்து அந்த 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துக்கு முக்கியமான காரணம் நாம நம்பி இருந்த நம்பிக்கை துரோகிகள் மட்டும்தான் இது நடந்துச்சு. அந்த துரோகிகளால் நாம் வீழ்ந்து விட்டோம். ஆனா இப்பவும் அரசியல் புரோக்கர் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு கட்சியிலுமே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த அரசியல் புரோக்கரால தான் யார் யாரு எங்கெங்க எப்படி எப்படிலாம் கழட்டி விடுறாங்க, எங்கெங்க போயிட்டு ஓகே. இப்போ புரோக்கர்னா என்ன, ஒரு வீடு வாடகை விடுங்கன்னா புரோக்கர் வந்து இங்க வீடு இருக்குது இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வீடோ நல்லா இல்லாத வீடோ, நல்லா இல்லாத வீடு கூட இது அது இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லி கூட வீட்டை வந்து வாடகை விட்டுருவாங்க, இல்ல வித்துருவாங்கன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இவங்க அரசியலுக்குள்ளேயும் ஒரு புரோக்கர் இருக்கிறாங்க. அதனால வந்து துரோகிகளால் நாம லாஸ்ட் டைம் வந்து நம்ம இழந்துட்டோம். ஆனா இனிமேல் அத்தனை பேரையும் இனம் கண்டு விட்டோம். இன்னமும் நாம வந்து இனம் கண்டு அத்தனை துரோகிகளையும் அடித்து விரட்ட வேண்டும். அடித்து விரட்ட வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. பட் இருந்தாலும் இனம் கண்டு நம்ம எச்சரிக்கையா செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ அவர் சொன்ன வார்த்தையில உண்மையிலுமே ஒவ்வொருத்தரும் வந்து நேர்மையான முறையிலேயோ இல்ல அர்ப்பணிப்போட, நான் சொன்ன மாதிரி அர்ப்பணிப்போடவோ அவங்க தேர்தல் பரப்புரை செய்யல அப்படிங்கறதான் உண்மை. அதனாலதான் அவங்க வந்து இந்த 3 லட்சம் ஓட்டு அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்துல நாங்க வந்து தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து அப்படியே கர்ஜனையோட சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். சோ இது ஒரு பக்கம் இருந்தப்போ இவர் சொல்லிட்டாரா, ஓகே. சொன்னதுக்கப்புறம் நம்ம ஐயா பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து எவ்வளவோ பண்ணிட்டீங்க, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து சொல்றாரு, எவ்வளவோ பண்ணிட்டீங்க, கடைசீட்லயாவது தமிழக மக்களுக்கு ஒரு 5000 ரூபாய் பொங்கல் பரிசா கொடுத்துட்டு போங்களேன், அவங்க வந்து ஒரு நலம் பெறட்டுமே அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட் வேண்டுகோளா வைக்கிறாங்க. பார்க்கலாம்.
நான் ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து விரைவில் வந்து ஜனவரியும் பிறக்க போது, பொங்கலும் வரப்போகுது, என்ன அறிவிப்பு கொடுக்க போறான்னு பார்க்கலாம். ஏன்னா எலெக்ஷன் வருது, கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஆனா ஐயா பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி பரிசு வருமா அப்படிங்கிறது தெரியல. தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். ஓகே, அதே பொதுக்கூட்டத்துல வளர்மதி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம வந்து உண்மையிலுமே மறுக்க முடியாது. இன்னைக்கு நாம வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவ்வளவு கட்டுக்கோப்பாகவும் நம்முடைய அண்ணன் எடப்பாடி ஐயா வந்து இவ்வளவு வந்து கட்டுக்கோப்பா நம்மளோட கட்சி கொண்டு போறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய அம்மா ஆத்மா இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்குது, நம்மளுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வளர்மதி அவர்கள் சொன்னாங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீகமா தான் எனக்கு தோணுச்சு. அதாவது எத்தனையோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அதிகமாக உள்ளவர்கள் அவங்க வந்து விநாயகர் சதுர்த்தி இல்ல பொங்கலுக்கு இது மாதிரி வாழ்த்து சொல்றது இது மாதிரிலாம் அவங்க அதை பயன்படுத்துறது இல்லை. அவங்க எப்பவுமே எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் வந்து அம்மாவோட ஆத்மா வந்து இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய அதிமுகவை ஒரு கட்டுக்கோப்புடன் கொண்டு போறதுக்கு எடப்பாடி பழனிசாமி உருவத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பொதுக்கூட்டத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஓகே, என்னடா இவ்வளவு கூட்டம் வருது, இவ்வளவு ஒரு இதா இருக்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னமோ நினைச்சுமே அப்படின்னு சொன்ன மக்கள் எல்லாமே சாதாரண கட்சி கிடையாதுங்க, சாதாரண கட்சி கிடையாது. பல முறை எதிர்கட்சிகளால் திரும்ப ஆட்சி அமைக்க முடியாத நிலைமையை கொண்டு வந்த பங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இது எத்தனையோ சொல்லலாம். 2011, அப்புறம் 91, இது மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துக்கா. நம்ம ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்துல 1977 அந்த டைம்ல பேர் பாருங்க, அவர் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அவர் இறக்கும் தருவார் வரைக்குமே அவர் தான் முதலமைச்சர். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில இருந்த கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி. பாக்குறதுக்கு என்னமோ வந்து காணல் நீர் மாதிரி இருக்கிறோம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மையிலுமே சொல்றேன், இது வீறு கொண்டு அப்படியே எழுச்சியோட வரும் அப்படிங்கிறது தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அத்தனை தொண்டர்களும் நம்பிக்கை பிரார்த்தனையும் கூட. அப்படிதான் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும் போது இங்க வந்து கட்சிக்கு எப்படி வந்து ஒரு ஒரு உறுதுணையாவோ இல்ல கட்சிக்கு வந்து நான் வந்து ரொம்ப பாடுபடுவேன், அர்ப்பணிப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து sengottaiyan அவர்கள் இன்னைக்கு ஒரு சம்பவம் செஞ்சிருக்காரு. சம்பவம்னா சாதாரண சம்பவம் கிடையாது. நம்மளுடைய nainar nagendran அவர்கள் வந்து ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆகல, சடனா வந்தோடனே சிஎம் ஆகணும்னா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ஒரு கிண்டல் முறையில அவர் பேசியிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து. sengottaiyan அவர்கள் வந்து அவர் உங்களுக்கே தெரியும், நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற போஸ்டிங்ல இருக்காரு. அவர் சும்மா இருப்பாரா? அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தா ஓகே. ஆனா இப்போ அவர் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு. கொங்கு மண்டலத்துல அவர் முக்கிய பொறுப்புல அவர் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
இப்ப நடக்க போற ஈரோட்ல கூட வந்து நிறைய கண்டிஷன், 84 கண்டிஷன் என்னமோ தமிழக வெற்றி கழகத்துக்கு விதிச்சிருக்கிறத பார்த்து அவரே சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு. ஓகே, அதெல்லாம் தாண்டி அவர் இத்தனை வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்து அப்படியே பொங்கி எழுந்துட்டாரு அப்படிங்கிறதான் சொல்லணும். அவ்வளவு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. சோ இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் சொல்லும் போது, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்க எத்தனை இடத்துல ஜெயிச்சீங்க, எத்தனை இடத்துல தோத்தீங்க இப்படிங்கிற எல்லா ஹிஸ்டரியும் எனக்கு தெரியும். ஆனா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களோட ஒரே குறிக்கோள், மெயின் குறிக்கோளா வச்சிருக்கணும்னா இப்படி சொன்ன டெபாசிட் இலக்கு வைக்கணுங்க, இதுதான் நம்ம லட்சியமா வச்சு செயல்படணும் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க. வச்சு செஞ்சு விட்டாரு அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லணும். இதுல அப்படியே கைத்தட்டலும் அப்படியே ஒரே உற்சாகத்தோட தான் அத்தனை பேருமே இருந்தாங்க அப்படிங்கிற சொல்றதுதான் எனக்கு தோணுச்சு. ஓகே, இப்படியெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்திலையும் இப்படி இருக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படியே வெற்றி நடை போடுற மாதிரி வீறு நடை, அப்படியே வீர நடையோட எல்லாருமே ஒவ்வொரு வார்த்தைகளையும் பயன்படுத்தி தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு தான் வராங்க. இதை எப்படி மறுக்கவும் முடியாது. ஏன்னா பழனிசாமி ஐயா அவர்களே அப்படிதான் சொல்லியிருக்காரு. நாம எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீங்களே நினைப்பீங்க வரப்போற எலெக்ஷன்ல என்ன நடக்குது, ஆனா அதெல்லாம் கிடையாது, இது பாக்குறதுக்கு தான் அப்படி இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாருங்க, எது எது சீட்டை அப்படியே ஒவ்வொரு கவுண்டா ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்க, அப்ப வந்து நம்மளோட உழைப்புக்கான ஊதியம் அங்க கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, முதல்ல வந்து என்னடா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறியே, என்னதான் பண பலமோ மக்கள் பலமோ சட்ட போராட்டம், சட்ட உங்களுக்கு அப்படியே சட்டத்துல அப்படியே சட்டத்தை கரைச்சு குடிச்சிருந்தாலுமே அத்தனை ஓட்டைகளையும் நீங்க எப்படி போனாலும் இப்படி போய் அப்படி வந்தாலும் சந்தானம் சொன்ன மாதிரி அப்படி விஷயத்துல நீங்க வந்து எல்லா லாஸும் தெரிஞ்சு வச்சிருந்தா கூட, ஆனா என்னமோ யாரோ ஒரு செய்யற விஷயம் அவங்க நினைக்கிறது தான் நடந்துகிட்டு வருது அப்படிங்கறதுதான் உண்மை. எப்படின்னா, இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு கூட்டமே கூடக்கூடாது, எப்படி இது கூட்டம் கூடாம பண்ண முடியுமா அப்படின்னு நீ கனவுல நினைச்சு பாத்தீங்களா? ஆனா நடந்துருச்சே. நேத்து பாண்டிச்சேரியில் நடந்த விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. பாண்டிச்சேரியில அவரு அப்படியே ட்ரோன் ஷாட் எடுத்து பாத்தீங்கன்னா பின்னாடி அப்படியே காலியா இருக்கு, முன்னாடி கூட்டம் ஓகே இருக்கு, அங்க கூட்டம் அப்படியே இல்லை. சோ அது நினைச்சது நடந்துருச்சா? அது யார் நினைச்சாங்கன்னு நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கு மனசுக்குள்ள தொட்டு பாருங்க, உங்க மனசுக்குள்ள நினைச்சுங்க, வெளியே சொல்ல வேண்டாம். பட் இருந்தாலும் அவங்க நினைச்சது நடந்துருச்சா இல்லையா? அது வந்து தப்பாச்சு தப்பாகல ஏதோ ஒண்ணுங்க. ஆனா பாண்டிச்சேரியில் நடந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. இத என்ன அவங்க நினைச்சா அதை நடத்திடலாம் அப்படிங்கிற, ஆனா அப்படி ஒரு சூழ்நிலையை இனிமேலும் நம்ம பொறுத்து கூடாது அப்படிங்கிறதா என்னோட ஒரே ஒரு பதிலா தான் இருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஏறுறாரு, அங்க பதில் சொல்றாரு, இதுவெல்லாம் சரி. ஆனா இவ்வளவு கூட்டம் திருச்சியில இருந்து ஆரம்பிச்சு, திருச்சி மரக்கடையில இருந்து ஆரம்பிச்சு, இந்த பக்கம் போயிட்டு காரைக்கால், நம்ம கரூர், நாமக்கல், இது எல்லாம் போனாங்கல்ல, கூட்டமா அது இதுல அப்படியே பார்த்துட்டு எப்படா கூட்டத்தை குறைக்கிறது? நான் அதாவது ஒரு ஒரு நித நோக்க வச்சிருக்கணும். நாமளே செத்தாலும் பரவாயில்ல, அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 கட்டத்துக்கே போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். என் கட்சி கூட்டம் கூடுறதுக்கே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறேன், இதுக்கு எப்படி இவ்வளவு கூட்டம் வருது? ஒரு காசு கொடுக்காம, ஒரு ஒரு வண்டி வச்சு கூப்பிடாம, அவங்களே வண்டி பேசி அவங்க ஊர்லயே கிளம்பி தன்னிச்சையா வர்றது எப்படா இப்படி தன் எழுச்சி அப்படியே எழுச்சிங்கிறது அப்படிதான். அப்படி கூட்டம் வருதே, ஐயோ இது தப்பான விஷயமாச்சே, இது எப்படியாவது பாலிடிக்ஸ் பண்ணிரணுமியா, அரசியலுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணிரணுமியா அப்படிங்கிற மாதிரி பண்ணி கடைசியில கூட்டம் இல்லாத பண்ணிட்டாங்கல்ல. இதுதானே உண்மை. இதை தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே நடத்தி காட்டிடுறாங்க. பட் அப்கோர்ஸ் இது கடவுள் தண்டனை கொடுப்பாரு. உண்மையிலுமே நான் சொல்றேன், கடவுள் தண்டனை கொடுப்பாரு. சூழ்ச்சி செஞ்சு அப்படி பண்ணியிருந்தா அது கடவுள் தண்டனை கொடுப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா கடவுள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கொடுத்துங்க. மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.